JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம் : நான் உயிரோடிருக்குமட்டும் கர்த்தரை துதிப்பேன்; நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், நிலையற்ற வாழ்க்கையில் உறக்கத்திற்கு பிறகு விழிப்பதை போன்றது பிறப்பு. திரும்ப விழிக்க முடியாத மீளா உறக்கம் கொள்வதே இறப்பு. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது; வெளியின் புஷ்பத்தை போல் பூக்கிறான். காற்று அதன் மேல் வீசின உடனே அது இல்லாமற் போயிற்று; அது இருந்த இடமும் இனி அதை அறியாது. சிந்தனைக்கு: பிரபுக்களையும் இரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரரையும் நம்பாதேயுங்கள். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான்; அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நிலையில்லாத இந்த வாழ்க்கையில் நிலையான உம்மை மட்டும் நம்பி எங்கள் ஜீவ காலமெல்லாம் பின்தொடரவும், இம்மைக்குரிய ஆசீர்வாதத்தையும் மறுமைக்குரிய நித்திய ஜீவனையும் பெற்று சாட்சியாய் ஜீவிக்கவும் கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.